வணக்கம். துலாம் ராசி குரு பெயர்ச்சி பலன்கள் 2025. துலாம் ராசிக்காரர்களுக்கு வருகின்ற 11ஆம் தேதி 5ஆம் மாதம் 2025 குரு பகவான் பெயர்ச்சி பெறுவார். குரு பகவான் பெயர்ச்சி பெற்றால் நற்பலன்கள் தான் நடக்கும். கெடு பலன்கள் நடப்பதற்கு வாய்ப்பு இல்லைன்னு தான் சொல்லிடணும். ஏன்னு கேட்டிங்களானாக்கா, இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். குரு பகவான் 8ஆம் இடத்துல இருந்தால் கெட்ட பலனை கொடுப்பார், 9ஆம் இடத்திற்கு வந்தால் ராஜயோகத்தை கொடுப்பார்னு. நற்பலன்கள் என்பது அதிகரிக்கும். துலாம் ராசியான உங்களுக்கு இது நாள் வரையில் 8ஆம் இடத்தில் இருந்தார். 8ஆம் இடத்தில் குரு பகவான் மட்டுமல்ல, ராகு, கேது, சனி எந்த கிரகம் இருந்தாலும் அவ்வளவு வாழ்க்கையில் வெற்றிகளை கொடுக்காது, சந்தோஷங்களை கொடுக்காது, மன நிம்மதியை கொடுக்காது. இது குரு பகவான் 8ஆம் இடத்தில் இருந்தால் பொருளாதாரத்தில் பின்னடைவு, வருகிற வருமானம் தடையாகும். காசு பணம் கொடுக்குறோன்னு சொல்கிறவங்க கூட காசு பணத்தை கொடுக்காம அவங்க நாள் தள்ளி போடுவாங்க, இல்லை பிரச்சனை பண்ணுவாங்க. இதனால் சில சண்டைகள் கூட வந்திருக்கும். அது காசு பணத்தால் தான் ஏற்படும். ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா, குரு பகவான் காசு பணம், கௌரவம், வருமானம், தொழிலில் வெற்றி, எடுக்கின்ற முயற்சிகளில் உங்களுக்கு எளிதில் வெற்றி பெற்று வருவதற்கு வழிகாட்டக்கூடிய ஒரு கிரகம். அது மட்டும் இல்லாமல் திருமணம் செய்யணுன்னா குரு பலம் வேணும், வீடு கட்டணுன்னா குரு பலம் வேணும், ஒரு இடம் வாங்கணுன்னா குரு பலம் வேணும். அது மட்டும் இல்லாமல் வீட்டுக்கு கிரகப்பிரவேசம் செய்யணுமா, புதிய தொழில் தொடங்கணுமா, இல்லை நகை வாங்குறதோ எதுவாக இருந்தாலும் குரு பலம் வேணும். துலாம் ராசிக்காருக்கு சுக்கிரன் தானே பலமாக இருக்கணும், குரு ஏன் பலமாக இருக்கணும், பாதக அதிபதி இல்லையா அப்படின்ற ஒரு கேள்வி வரும். பாதக அதிபதியோ சாதக அதிபதியோ குரு நல்லா இருக்கணும். அது உங்கள் ஜாதகத்தில் எப்படி வேணாலும் இருக்கட்டும், பயிற்சி பெற்று ராசிகளில் அமரும்போது குரு பலமாக இருந்தால் ஒரு பலம் உங்ககிட்ட இருக்கும். நீங்கள் சொல்கிற பேச்சை கேட்பாங்க, குடும்பத்தில் குழப்பம் இருக்காது. நீங்கள் எது செய்தாலும் இல்லை, நல்லது செய்தால் நல்லது வந்து சேரும். இப்போது 8ஆம் இடத்தில் குரு இருக்கும்போது நல்லதே செய்திருந்தாலும் நீங்கள் நல்லது செய்யணும்னு நினச்சாலும் அதில் நற்பலன்கள் வராமல் கெடு பலன்களை மட்டும் கொடுப்பது தான் எட்டாம் இடத்தில் குரு. எட்டாம் இடத்தில் குரு இருந்தால் வீண் செலவு, தேவையில்லாத உடலில் உபாதை, அதான் சில நோய்கள் வந்து போயிருக்கும் இல்லையா? இது நாள் வரைக்கும் நல்லவங்களாக இருந்தவங்க எட்டில் குரு வந்தோடனே அவங்க உங்களுக்கு பகையாளியாக இருந்திருப்பாங்க. உங்களுக்கு உறவுக்காரங்க கூட உங்களுக்கு பகையாளியாக மாறி இருக்கலாம். அது கணவன் மனைவியாக இருக்கலாம், சொந்த பந்தங்களாக இருக்கலாம், நட்பாக இருக்கலாம், வேலை செய்கிற இடத்துல இருக்கலாம். இல்லை இது நாள் வரைக்கும் ஒற்றுமையாக இருந்தவங்க கூட பிரியறதுக்கு உண்டான வாய்ப்புகள் வந்திருக்கும். சிறு வார்த்தைகள் கூட பிரிஞ்சிருக்கலாம். ஆனால் காசு பணத்தால் தான் முக்கியமாக இந்த வேலையெல்லாம் நடந்திருக்கும். இப்படி எட்டாம் இடத்தில் இருக்கும்போது சுப நிகழ்ச்சிகளோ இல்லைன்னா சந்தோஷமோ இல்லைனாக்கா நிம்மதியோ எதுவுமே இல்லாமல் செய்கிறது தான் குரு பகவான். வந்தார், செய்தார், போக போகிறார். இப்போது எட்டாம் இடத்தை விட்டு விலகி ஒன்பதாம் இடத்திற்கு வரப்போகிறார். ஒன்பதாம் இடம் என்பது யோகஸ்தானம், பாக்கியஸ்தானம். பாக்கியஸ்தானத்தில் குரு பகவான் அமர்ந்தால் இப்போ நடந்துக்கிட்டு இருந்த அனைத்து கெடு பலன்களும் அப்படியே தலைகீழாக மாறி நற்பலன்களை கொடுக்க ஆரம்பிச்சிடும். தொழில் நல்ல நிலையில் இருக்கும், வருமானம் நல்லபடியாக வரும். இதனால் வரைக்கும் தடையாக இருந்த சுப நிகழ்ச்சிகள், திருமணம் செய்யலாம், இடம் வாங்கலாம், வீடு கட்டலாம். உங்களுக்கு இந்த ஒரு வருஷமாக இருந்து வந்த தடைகள் முழுசாக விலகும். தடை மட்டும் இல்லை, உங்களுக்கு பிரச்சனையாக இருந்தவங்க கூட நண்பராக மாறிடுவாங்க. ஆனால் துலாம் ராசி மட்டும் இல்லை, எந்த ராசியாக இருந்தாலும் மேசம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், எந்த ராசியானா இருக்கட்டும், எந்த ராசியானா இருந்தாலும் சரி, கெட்ட நேரம்னு ஒன்று வரும்போது அவங்க உங்களுக்கு கெடுதல் செய்கிறாங்க இல்லையா? அப்போது நல்ல நேரத்தில் மட்டும் உங்கள் கூட இருக்கிறதுக்கு என்ன தகுதி இருக்குது அவங்கக்கிட்ட? அதுதான் எல்லா ராசிக்கிட்ட நான் கேட்கக்கூடிய கேள்வி. கெட்ட நேரம் வந்தாச்சு, கெட்ட நேரத்தில் என்ன பண்ணியிருக்கணும்? அவங்க வந்து விட்டு கொடுத்து போயிருக்கணும், உதவியாக இருந்திருக்கணும், இல்லை துணையாக இருந்திருக்கணும், இல்லை வரக்கூடிய பிரச்சனைகளை தாங்கக்கூடியவங்களாக இருந்திருக்கணும். கெட்ட நேரத்தில் உங்களுக்கு கெட்டதை செய்துட்டு நல்ல நேரத்தில் வராங்கன்னு கேட்டிங்கனாக்கா இன்னொரு முறை கெட்ட நேரம் வரும். அவங்க அதை தானே செய்வாங்க, ஏற்கனவே செய்த கெட்டது தான் செய்வாங்க. அதனால் இந்த கெட்ட நேரத்தில் உங்களோடு துணையாக இருந்தது யார்? உங்களுக்கு உதவியாக இருந்தது யார்? உங்களுக்கு ஆறுதலாக இருந்தது யார்? இவங்க தான் உங்களுக்கு கடைசி வரைக்கும் இருப்பாங்க. கெட்ட நேரத்தில் உங்க கூட இருந்துட்டாங்க, இன்னொரு முறை கெட்ட நேரம் வந்தாலும் அவங்க கூட தான் இருப்பாங்க. இன்னொரு முறை கெட்ட நேரம் எப்போ வரும்? குரு பகவான் 9க்கு வருவார், அடுத்தது 10க்கு வருவார், அப்போ கெட்டது நடக்கும். அடுத்தது 11க்கு வருவார், நல்லது நடக்கும். அதுக்கு அடுத்தது 12ல் வருவார், கெட்டது நடக்கும். இது வருஷம் தவறாத மாறும், நல்லது நடக்கும், கெட்டது நடக்கும். இது புரிஞ்சிக்கிங்க முதல்ல. கெட்ட நேரம் கெட்ட நேரம், எனக்கு கெட்ட நேரம் வந்துச்சு, எனக்கு இப்படி பண்ணிட்டாங்க அப்படி பண்ண சொல்கிறத விட, கெட்ட நேரம் என்பதே வந்து கெட்டவங்களை உங்களுக்கு காட்டி கொடுக்குற நேரம் தான் கெட்ட நேரம். அப்படி அந்த கெட்ட நேரத்தில் உங்களுக்கு கெடுதலை செய்தவங்க இன்னொரு முறை நல்ல நேரம் வரும்போது உங்கள் கூட இருக்கிறதுக்கு தகுதி இல்லாதவங்களாக இருப்பாங்க. ஆகையால் மிக கவனமாக உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் எப்படி செய்கிறதுன்றதை நீங்கள் தான் உணர்ந்து செஞ்சுக்கணும். சரி, 9ஆம் இடத்திற்கு குரு பகவான் வரப்போகிறார். உங்களுடைய வாழ்க்கையில் நீண்ட நாளாக இருந்த தடைகள் விலகும், வருமானம் அதிகரிக்கும், குடும்பத்தில் சந்தோஷம் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் சுப நிகழ்ச்சிகளை நடத்திடலாம். கேட்ட இடங்களில் காசு பணம் கிடைக்கும். செய்கிற தொழிலும் இரட்டிப்பான வருமானம் வரும். தடைகள் எத்தனை தடைகளாக இருந்தாலும் அத்தனை தடைகளும் விலகி போகும். பல வகையான முன்னேற்றங்களை கொடுத்துக்கிட்டே இருக்கும். அதில் எந்த விதமான மாற்றமும் இருக்காது, அதில் எந்த விதமான மனக்குழப்பமும் இருக்காது. சரி, குரு பகவான் ஒரு வருஷமாக நல்லது செஞ்சிடுவாரா? செய்ய மாட்டார். பயிற்சி ஆவார். பயிற்சி பெற்று ஒரு 5 மாதம் இல்லை 6 மாதம் நல்லது செய்வார். அதுக்கு பிறகு நல்ல பலன்கள் கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா ஒரு வருஷம் 365 நாள் அவர் செய்ய மாட்டார், வக்கரம் பெற்றுவார். வக்கரம் பெறுவது அதிசாரம் பெறுவதெல்லாம் குரு பகவானுக்கு இருக்குது. அப்படி வக்கரமும் அதிசாரமும் பெறும்போது பலன்கள் சற்று நற்பலன்கள் குறையலாம், இல்லை பலன்கள் வந்து மாறுபட்டு நடக்கலாம். ஆகையால் துலாம் ராசியான நீங்கள் பொறுமை நிதானமாக சொல்கிறத கேளுங்க. இது வந்து நீங்கள் பார்க்கணும் நீங்கள் கேட்கணுன்றதுக்காக நான் சொல்கிறது இல்லை. இதுதான் நடக்க போகுது. பார்க்குறதும் கேட்குறதும் அது உங்களுடைய விருப்பம். நடந்தாக்கா ஆமாம் சொன்னது நடந்துச்சுன்னு சொல்ல போகிறீங்க. அப்படி இல்லைன்னு கேட்டாக்கா எது சொன்னாலும் நடக்கலை, அதை நம்ம பார்க்கக்கூடாது, நீங்கள் அதுக்கு ஒரு முடிவு எடுக்க போகிறீங்க. முதலில் வந்து அனுபவம் வேணும். அதற்கு பிறகு வாழ்க்கையில் வெற்றி பெறத்துக்கு உண்டான வழிகளை மற்ற கிரகங்கள் கட்டாயம் கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் துலாம் ராசிக்காரங்களுக்கு இன்னும் நிறைய நல்லது நடக்க போகுது. அதையெல்லாம் ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றும் நிறைய சொன்னோம்னாக்கா வீடியோ நீளம் அதிகமாக இருக்கும். சொல்கிறேன், நேரம் இல்லாமல் இருக்கிறதுனால. குரு பகவான் பயிற்சி பெறுவார், நற்பலன்கள் நல்லபடியாக நடக்கும், எல்லா வகையான சந்தோஷமும் கொடுப்பார். குறிப்பிட்ட மாதங்கள் மட்டும்தான். இதை நீங்கள் மனதில் கொண்டு வருவது எதுவாக இருந்தாலும் பிரச்சனையை தீர்த்துட்டு உங்களுக்கு இருக்கக்கூடிய தொல்லைகளிலிருந்து விடுபடுறது, கடன் தொல்லையிலிருந்து விடுபடுறது, செய்கிற தொழிலிருந்து பிரச்சனையிலேருந்து விடுபடுறது, இப்படி பிரச்சனைகள்லேருந்து வெளியில் வந்துடுங்க.
ஏன்னு கேட்டிங்கன்னா ஒரு வருஷம் நல்லது செஞ்சுட்டு மறு வருஷம் கெட்டதானே செய்ய போகிறாரு. அதனால் இப்போது இந்த நல்ல நேரத்தை பயன்படுத்தி உங்களுக்கு இருக்கிற பிரச்சனையிலேருந்து வெளியில் வந்து அதுக்கப்புறம் பிரச்சனை வரும்போது நீங்கள் நிம்மதியாகவும் பொறுமையாகவும் அதை நீங்கள் போராடி வெற்றி பெறலாம். அது உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். துலாம் ராசிக்காரங்க விழிப்போடு இருந்தால் பெரிதளவு பாதகம் இருக்காது. நல்ல நேரத்தை பயன்படுத்தி வெற்றி பெறலாம் என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.